சமூக பண்பாளர், இலக்கியங்களின் காதலர், பெருமதிப்பிற்கு மரியாதைக்குரிய லயன் சௌமா ராஜரத்னம் அவர்கள் பற்றிய அறிமுக உரை வழங்க விதைகள் கல்வி அறக்கட்டளையின் செயற்குழு உறுப்பினரும் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி பாப்பாத்திப்பட்டியின் தலைமை ஆசிரியருமான திருமதி மார்சலின் ரெஜினா மேரி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம்.
அவையோர் அனைவருக்கும் வணக்கம். சேவை ஒன்றையே தம் தாரக மந்திரமாகவும் அறம் செய்வதையே தம் சுவாசமாக்கி கொண்டவரும் மாவட்ட பன்னாட்டு விருதுகளுக்கு விருது சேர்ப்பவரும் தலைமுறை விழுதுகளில் வெளிச்சம் பாய்ச்சும் வண்ணம் முத்தாய் 3 பள்ளிகளை நிர்வகித்து மாணவர்களின் கனவுகளை நனவாக்கி கொண்டிருப்பவரும் செம்மொழியாம் தமிழ்மொழியை காக்கும் தமிழ் மன்ற புரவலராகவும் இயற்கை பேரிடர் கொரோனா காலங்களிலும் ஓய்வறியாது உழைத்தவரும் அரிமா சங்கத்தின் உறுப்பினராக தொடங்கி முதல் துணை ஆளுநராக உயர்ந்திருப்பவரும் நவரத்தினங்களில் ராஜனாய் மிளிரும் திருமிகு சௌமா ராஜரத்தினம் அவர்களை அறிமுகப்படுத்துவதில் எம் விதைகள் கல்வி அறக்கட்டளையுடன் நானும் பெருமை அடைகிறேன். நன்றி.
10 அரசு மேல்நிலைப் பள்ளிகள் உள்ளன. அந்த 10 அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் 12ஆம் வகுப்பில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு தற்பொழுது பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட உள்ளது. அரசு மேல்நிலைப்பள்ளி தவளவீரன்பட்டியில் 442 மதிப்பெண்களை பெற்று பள்ளி அளவில் முதலிடம் பெற்ற வேல்முருகன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். மாணவர்கள் வரும்போது தங்களுடைய பெற்றோருடன் மேடைக்கு வருமாறு உங்களை அன்போடு அழைக்கிறோம். மாணவர்கள் இந்த பகுதியில் வந்து வாங்கிட்டு அப்படியே வெளியில் போனால் நல்லாயிருக்கும். அடுத்ததாக சிவப்பிரியா தவளவீரன்பட்டி, இவர்களும் 442 மதிப்பெண்கள் பெற்று பள்ளி அளவில் முதலிடம் பெறுகிறார்கள். ஒரே பள்ளியில் 2 மாணவர்கள் முதல் மதிப்பெண் பெற்றவர்கள். அடுத்ததாக அடுத்ததாக அரசு மேல்நிலைப்பள்ளி நடுப்பட்டியில் 512 மதிப்பெண்களை பெற்ற ராஜலட்சுமி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். உங்களுடைய பெற்ற 516 மதிப்பெண்கள் பெற்ற கிரேசி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். ஸ்கூல் ஃபர்ஸ்ட் எல்லாமே நல்லா ஜோரா கைதட்டுங்க.
அடுத்ததாக என் பூலாம்பட்டியில் அரசு மேல்நிலைப்பள்ளி என் பூலாம்பட்டியில் 517 மதிப்பெண்கள் பெற்ற யோசுவா டேனியல் அவர்கள். அடுத்ததாக அறிஞர் அண்ணா அரசு மேல்நிலைப் பள்ளியில் 2 பேர் முதல் மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். முதலாவதாக தாரணி பாவணி மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்ததாக அறிஞர் அண்ணா அரசு மேல்நிலைப் பள்ளியில் 525 மதிப்பெண்கள் பெற்ற கிரிஜா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். தாரணி. வழங்கிய ஐயா சௌமா ராஜரத்னம் அவர்களுக்கு எங்களுடைய விதைகள் கல்வி அறக்கட்டளை சார்பாக நன்றிகள். மீண்டும் தொடர்ந்து பரிசுகளை வழங்க சூர்யா அறக்கட்டளையின் நிறுவனர் ஐயா சூர்யா சுப்பிரமணியம் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். அரசு மேல்நிலைப் பள்ளியிலிருந்து 530 மதிப்பெண்கள் பெற்ற பாலசுப்ரமணியம் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். உண்மையிலேயே அந்த பையனுக்கு ரொம்ப நல்லா கைதட்டுங்கப்பா. ஒரு நல்ல பின்தங்கிய இடத்துல வந்து 531 மதிப்பெண்கள் பெற்றது பெரிய விஷயம். வாழ்த்துக்கள். அடுத்ததாக ஆர்சி மேல்நிலைப்பள்ளி பெரிய அணக்கரைப்பட்டியில் 531 மதிப்பெண்கள் பெற்று வையம்பட்டி வட்டார அளவில் இரண்டாம் இடத்தை பிடிக்கும் மோகனப்பிரியா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். அடுத்ததாக வையம்பட்டி வட்டார அளவில் முதல் மதிப்பெண் அரசு மேல்நிலைப்பள்ளி இலங்காக்குறிச்சியில் பயின்ற விமலா அவர்கள் 545 மதிப்பெண்கள் பெற்றுள்ளார். அவர்களை தங்களுடைய பெற்றோருடன் வந்து சான்றிதழையும் பரிசினையும் பெற்றுச் செல்ல அன்போடு அழைக்கிறோம்.
அகஸ்டின் ராஜ் ரூபாய் 10,000. சகீத் ரூபாய் 5000. டோன் பிளான்சி 2500 ரூபாய்.
கல்வி உதவி வழங்கிய மருத்துவர் ஜீவா ஜாமன் அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக கல்வி உதவிகளை வழங்க டால்பின் சமூக பணிக்குழு நிறுவனர் ஏஜே சாலமன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
ரெக்ஸி ரூபாய் 5000.
தார்மிகா ரூபாய் 1500. லீலாவதி வரல. Thank you.
Arul Prakasam Pandi, Thiru Lawson, Thiru Edward Nesan அவர்கள், திரு அந்தோணி பீட்டர் ஆசிரியர், சார்லஸ் மைக்கேல்ராஜ் ஆசிரியர், அந்தோணிசாமி ஆசிரியர், மெய்யப்பன் வைரம் என்ற அருள் பிரகாசம் அவர்கள் வரவில்லை, அவர்கள் மனைவி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். திரு ஆர் மரியா, திரு அருளப்பன் ஏ அருள் காய்கடை, Jennifer Anthony, Daniel Henry, Arulpani James பங்குத்தந்தை Maradipatti, doctor John Amal MBBS AJ மருத்துவமனை, VP Senthilkumar Saranya jewellers Ayyampatti, Sebastian Selvaraj government arts science college Vedasandur, Guru Prabhakaran Guru bakery Vaiyampatti, Thirumathi Jerlin Riya beauty parlour academy, Aro Maria Selvaraj Aram digital, Anthonisamy பட்டதாரி ஆசிரியர் பூலாம்பட்டி, அருள் பிரகாசம் என்ற வைரம் TNSCC, Arputhadas Aaro digital trucks, Moses Arputham medicals, Ignatius Robert பட்டதாரி ஆசிரியர், சிவகுமார் டெய்லிகன் பெங்களூர், விசுவாசம் ஈரா மாசு ரெஜினா மேரி தலைமை ஆசிரியர், திருமதி இலக்கிய பிரசில்லா பட்டதாரி ஆசிரியர், திரு வே விசுவாசம், திரு மணிகண்டன் அமிகோ சிட்ஸ், பாரதி ஸ்டுடியோ.
மாணவர் தேர்வு.
நல்வாய்ப்பு வழங்கிய விதைகள் கல்வி அறக்கட்டளைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். விதைகள் கல்வி அறக்கட்டளையின் 4ஆம் ஆண்டு துவக்க விழா, திறன்மிகு மாணவர்கள் விருது வழங்கும் விழா மற்றும் கல்வி உதவி வழங்கும் விழா நிகழ்வுகளில் கலந்து கொண்டுள்ள அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் விழா தலைமையேற்று சிறப்புரையாற்றிய திரு தோ பீட்டர் ஆசிரியர் அவர்களுக்கும், ஓவிய ஆசிரியர் அவர்களுக்கும், விதைகள் கல்வி அறக்கட்டளையின் இந்த ஆண்டு சமூக மாற்றத்திற்கான வித்திட்ட நல் மனிதருக்கான விதைகள் விருது பெற்று சிறப்புரையாற்றிய திரு எம் ஆறுமுகம் MD Jeganathan அவர்களுக்கும், திறன்மிகு மாணவர் விருது வழங்கி சிறப்பித்த மருத்துவர் பி செல்வம் அவர்களுக்கும், திரு சௌமா ராஜரத்தினம் அவர்களுக்கும், சிறப்பு அழைப்பாளர்களான டாக்டர் சூர்யா வே சுப்பிரமணியன் ஊராட்சி மன்ற தலைவர் வையம்பட்டி அவர்களுக்கும், மருத்துவர் ஜீவா ஜானமுதன் அவர்களுக்கும், திரு ஏ ஜே சாலமன் டால்பின் குழும நிறுவனர் அவர்களுக்கும், திரு மணவை ஒய் பங்கிராஜ் அவர்களுக்கும், மேலும் மாணவர்களுக்கான உயர்கல்வி வழிகாட்டி உரை வழங்கி சிறப்பித்த திரு கோபிநாத் செல்வம் பி பெங்களூர் அவர்களுக்கும், திரு ஜே அருள் பி அவர்களுக்கும், மதிய உணவு வழங்கிய திரு ஆ அருளப்பன் ஏ அருள் காய்கனி கமிஷன் மண்டி அவர்களுக்கும், திரு ரா மெய்யப்பன் மேஸ்திரி ஆர்எம் கான்ட்ராக்டர் அவர்களுக்கும், சிற்றுண்டி வழங்கிய திரு we Ganesh Venkatachalam B Manapparai அவர்களுக்கும், திருமதி கே மாரிக்கண்ணு போஸ்ட் மாஸ்டர் சின்னாம்பட்டி அவர்களுக்கும், திரு மா அருள் பிரகாசம் வைரம் டிஎன்எஸ்டிசி மணப்பாறை அவர்களுக்கும், மைக்செட் உபயம் திரு திருமுருகன் ஆடியோஸ் வையம்பட்டி அவர்களுக்கும், பால் உபயம் வழங்கிய திரு டி செல்வராஜ் காந்திநகர் அவர்களுக்கும், விழா மண்டபம் டெக்கரேஷன் வழங்கி உதவிய கவிதா மகால் வையம்பட்டி அவர்களுக்கும், திருமிகு மாணவர் விருது கேடயம் மற்றும் சான்றிதழ் அன்பளிப்பு வழங்கிய திரு சு சிவகுமார் எம்சிஏ பெங்களூர் செயற்குழு உறுப்பினர் விதைகள் கல்வி அறக்கட்டளை அவர்களுக்கும் விதைகள் கல்வி அறக்கட்டளையின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் விதைகள் கல்வி அறக்கட்டளையின் அனைத்து செயற்குழு உறுப்பினர்களுக்கும் பொதுக்குழு உறுப்பினர்களுக்கும் விதைகள் கல்வி அறக்கட்டளையின் திறன்மிகு மாணவர் விருது பெற்ற மாணவ செல்வங்களுக்கும் உடன் அழைத்து வந்த பெற்றோர்களுக்கும் பள்ளி ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்கள் அவர்களுக்கும் மற்றும் விதைகள் கல்வி உதவி பெற்ற மாணவ செல்வங்களுக்கும் அவர்கள் பெற்றோர்களுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் அனைவரும் தொடர்ந்து விதைகள் கல்வி அறக்கட்டளையுடன் இணைந்திருக்க உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.